அப்போ இந்த பசுவை கொல்றது அப்படிங்கிறது, பசுங்கிறது அவ்வளவு புனிதமானது. முப்பத்தி முக்கோடி தேவர்கள் அதில் வசிக்கிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஒருத்தனை சொன்னாங்க, அவங்க வீட்டில் பசுவினுடைய படம் பூஜை அறையில் வச்சிருக்கேன் அப்படின்ட்டு. இப்போ இந்த ஆள் இப்படி பண்ண உடனே யமதர்ம ராஜா அவருடைய ஆட்கள் வராங்க, இவரை பிடிச்சிட்டு போகுது. வந்த உடனே இவர்கிட்ட கேட்காங்க, என்ன நீ பசுவை கொண்டு போட்ட, வா யமதர்ம லோகத்துக்கு அப்படின்னு. வந்து நானா பசுவையா, நான் எங்க நான் ஒண்ணுமே பண்ணலை அப்படின்னு அவன். இல்லை இல்லை இந்த பசு நீ வேற பண்ண அப்படின்னா. நானும் இல்லை, என் கை தான் பண்ணது, கைக்கு அதிபதி இந்திரன், நீ இந்திரனை போய் கேளு, ஏன்டா வந்து ஏன் கேட்க அப்படின்ட்டு அவன். யமதர்ம லோகத்துல இருந்து வந்தவங்களுக்கு கொஞ்சம் கன்ஃபியூஷன் ஆயிட்டது. உடனே அவங்க இந்திரன் கிட்ட போனாங்க. இப்படி ஒரு ஆள் சொல்றாரு, நீ தான் அதுக்கு வரணும், இந்திரன் தான் கைக்கு அதிபதி, அதனால நீ தான் வரணும் அப்படின்னு. அப்போ இந்திரன் சொன்னாரு, சரி நானே வந்து விசாரிக்கேன், போவேன் ரெண்டு மூணு போவேன் நான் சொல்லிட்டு யமதர்மராஜா சிஷ்யர்கள் எல்லாரையும் கூட்டிக்கிட்டு வந்தாங்க. நீங்க ஒளிச்சிருந்து நடக்கிறத பாருங்க, நான் போய் அவங்ககிட்ட பேசிக்கிறேன்.